எல்லா துறையிலும் இன்னைக்கு இந்தியாவிலே கடன் வாங்கிய மாநிலங்களிலே tamilnadu முதலிடம். இந்த மாதிரி நம்ம உணவை வீணாக்குறதுலேயும் tamilnadu தான் முதலிடம். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உரிய நேரத்தில் உரிய பணிகளை செய்யலைன்னு சொன்னா இது இந்த மாதிரி இந்த நஷ்டங்களை, இந்த நஷ்டம்லாம் யார் கணக்கில் போய் சேரும்? இங்கே பொதுமக்களுடைய கணக்கில் தான் இந்த இதெல்லாம் போய் சேரும். இந்த கணக்கெல்லாம் இந்த வீணா போன நெல்லுக்கெல்லாம் யாரோட பணம்? நம்ம செலுத்துகிற வரி பணம். இது தெரியணும் முதலமைச்சருக்கு, இதெல்லாம் புரியணும், உண்மையை ஒத்துக்கணும். இதை ஒத்துக்காம வாய் வழியே பேசுறாங்கள ஒழிய எதிர்கட்சி தலைவர் மாண்பு edapadiyar அவர்களை அவர் களத்துக்கு போறார். உடனடியாக அந்த வெள்ளம் பாதித்த பகுதியில போய் பார்க்கிறார். இன்னைக்கு வெள்ள பாதிப்பு என்று சொன்னால் இப்ப மழை பெஞ்சு மழை விட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு, எந்த வயல்லையும் தண்ணி வடியல. அதிகாரிகளை குறை சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க வேலையை அவங்க எல்லாம் கைகள் கட்டப்பட்டிருக்குது. அவங்க சுயமா அவங்களுக்கு நிதி கொடுத்து அவங்களை வேலை செய்ய சொன்னா கரெக்டா வெட்டுவாங்க. இதே அதிகாரிகள் தான் அம்மா ஆட்சி காலத்துலயும் ஒரு நெல்மணியை கூட நான் வீணாக்க விட மாட்டேன் என்று ஸ்டாலின் சொல்றாருன்னு நீங்க சொல்றீங்க. இங்க வந்து பார்க்க சொல்லுங்க. இந்த வீடியோவை சமூக வலைதளங்கள்ல பரப்ப விடுங்க. இது நீங்க ஊடகங்கள் தான் இதெல்லாம் வெளியே போகணும். இங்க இருக்கக்கூடிய எல்லா மூட்டைகளும் இது மாதிரி முளைச்சிருக்கு. இது எப்படி முளைச்ச நெல்லை ஒரு எம்எல்ஏ பார்க்க வராத மூணாங்கன்னா எதுக்கு பயப்படுறாங்க? ஒரு நெல்மணியை கூட சிந்த விட மாட்டேன்னு ஸ்டாலின் சொன்னாருன்னா ஏன் இதை மூடணும்? ஏன் இதை பார்க்கக்கூடாது? இந்த அவங்கள பேச்சுக்கும் செயலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதுதான் உண்மை, யதார்த்தமான உண்மை.